அன்பார்ந்த துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பல கோடி கனிவான வணக்கங்கள். துலாம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு 2024 january மாதம் 30ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது என்று சற்று விரிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியான நல்ல செய்திகளை கண்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமான குருபகவான் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான நட்பு திருமணம் காதல் கூட்டாளி களத்திரஸ்தானத்தில் அதாவது சமசப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் வாரத்தின் துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் மனோகாரகனான சந்திர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பிறகு விரயத்திலும் ஜென்மத்திலும் அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவானின் அமைப்பு இந்த வாரத்தின் துவக்க காலகட்டத்திலிருந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களையும் நல்லபல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மந்தமாக நிலவக்கூடிய தன்மைகள் அனைத்தையும் விளக்கி விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்வதோடு மட்டுமில்லாமல் வாரத்தின் துவக்கத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சந்திர பகவான் உறுதி செய்கிறார். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுபவிரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை சந்திரனும் வித்திடுகிறார். இது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட பணப்புழக்கத்திற்கு காரணகர்த்தாவான குருபகவான் மிகுந்த வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமாகிய சமசப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குருபகவான் சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நன்மைகள் பலவற்றை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு பணம் தனம் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. சந்திரன் கேதுவால் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாத வகையில் மிக கனகச்சிதமாக செயலாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியாக திட்டமிட்டு செலவு செய்வதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுப கிரகமான குருபகவான். தன பணரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய புதிய சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக கை கொடுக்கும்.
திருமணம் முயற்சி உள்ளிட்ட நல்லபல சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாக அமையும். புத்திரபாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு கண்டிப்பாக காத்திருக்கும் மகிழ்ச்சியான செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை புத்திரகாரராக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சிறு சிறு தவறான சிந்தனை ஏற்பட்டாலும் அவற்றை சரிசெய்து ஆக்கப்பூர்வமான செயலாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே குருபகவானின் அமைப்பு காரணமாக நல்ல ஆரோக்கியமும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் ஒற்றுமையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. உத்தியோகம் தொழில்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் தொழில் ரீதியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் மனநிம்மதியை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அலுவலகம் சார்ந்த சூழ்நிலைகள் மன நிம்மதியை பாதித்து வந்த நிலையில் தற்போது சிறப்பான மாற்றங்கள் ஏற்படுகிறது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் போன்றவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் அனைத்துவிதமான பணிகளையும் இந்த காலகட்டத்தில் உற்சாகமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. இடம் மாறுதல் இலாக்கா மாறுதல் ஏற்பட்டாலும் கூட அவற்றில் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் மாறுகிறது என்பதில் தெளிவான வாய்ப்புகளை கொடுக்கிறார் உங்களுடைய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். எனவேதான் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் உத்தியோகம் ரீதியாக கிடைக்கும். நிறுவனம் மாறுதல் ஏற்பட்டாலும் நீங்கள் நினைத்ததை விட திட்டமிட்டு அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர்ந்த பதவிகள் பொறுப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு என்பதை சனிபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். தொழில்துறையில் பல நன்மைகள் உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் காத்திருக்கிறது. புதிய ஆர்டர்கள் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைகின்றன. நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் குறையும். விற்பனை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பங்குதாரர்களுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அளவான முதலீடு மேற்கொண்டால் அளப்பரிய அபரிவிதமான லாபத்தை கண்டிப்பாக நீங்கள் பெறலாம் என்பதை சனிபகவான் உறுதி செய்கிறார்.
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வரிசலுகை மானியம் உள்பட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். கலைத்துறையை சார்ந்த உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் மங்களகாரகனான செவ்வாய் பகவானுடன் இணைந்து செயல்படுகிறார். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் உடைத்தெறிவார். சில நேரங்களில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அருமையான முறையில் அமையும். நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த தருணமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. திட்டமிட்டு செலவு செய்தால் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் நிம்மதி பிறப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. நல்லபடியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து ஒரு உன்னத அனுபவத்தை பெறுவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது. திட்டமிட்டு செலவு செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் சரியாக கையாண்டால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. இல்லையென்றால் சிறு சிறு கடன் சார்ந்த தொல்லையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதே சமயம் ராகு அருமையான முறையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் மிகுந்த வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மறைமுக தொல்லைகள் மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு விலகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்யலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகனான மங்களக்காரகனான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து செயல்படுவதால் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக கிடைக்கும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அரசாங்க சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லபல அதிரடியான சலுகைகளை இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிகவலுவாக இருப்பதே இதற்கு மிக முக்கிய காரணம். என்பது மட்டுமில்லாமல் கல்விக்காரகனான புத்திகாரகனான வித்யாகாரகனான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவானோடு சூரிய பகவானும் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உஷ்ணகிரகமாக தலைமை கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது.
ஆனால் புதனின் அமைப்பு காரணமாக கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் பின்னடைவு எதுவுமே இல்லை. திட்டமிட்டதை விட கல்வியில் நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது. பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கும் மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மற்றும் சுக்கிரபகவான் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது பெண்களுடைய எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் குருபகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். பெண்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அலுவலக சூழ்நிலைகள் நிம்மதியை கொடுக்கும். குடும்ப பொறுப்புகளை ஏற்று செலவு செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிக்கனமாக செலவு செய்து சேமித்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. உடல் நல ஆரோக்கியத்திலும் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். மேலும் ராகு பகவானும் வலுவாக இருப்பதால் திட்டமிட்டதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் மோட்சக்காரகனான கேது இருப்பதால் எதற்கும் நீங்கள் உணர்ச்சிவசப்பட வேண்டாம். நிதானத்துடன் செயல்பட்டாலே நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இந்த வார காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்டதெய்வ ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.